கிறிஸ்துவை மகிமைப்படுத்துதல் எப்படி? குமாரனை கனம் பண்ணுங்கள்னா உலக பிரகாரமா அப்படியே போய் முழங்கால் போட்டு உங்களை கனம் பண்ணுகிறோம் என்று சொல்லிவிட்டால் குமாரனை கனம் பண்ணி விட்டோம் என்று அர்த்தமா? இல்லை, அவர் அதை பற்றி பேசவே இல்லை. குமாரனுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிவதே குமாரனை கனம் பண்ணுதல் என்று சொல்லுகிறார். பாருங்க, இருபத்தி நாலாவது வசனம்.
என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இந்த வசனம் தனித்துவமா இருக்கிறது. அன்றைக்கு பிதா பேசிய வசனங்களை அவர்கள் நம்புவதற்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. நியாயப்பிரமாணம், அதாவது முதல் ஐந்து புத்தகம், அடுத்து வரக்கூடிய புத்தகங்கள், சங்கீதங்கள், இதையெல்லாம் வாசிக்க கரெக்ட், அவங்களுக்கு சந்தோஷமா வாசிக்கிறாங்க. ஆனால் அதனாலதான் இந்த இடத்துல அடிக்கோடிட்டு சொல்லுகிறார், பிதாவின் வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கணும்னு சொல்லாம என் வசனத்தை கேட்டு பிதாவை விசுவாசிக்கணும். இதுதான் நீங்கள் என்னை கனம் பண்ணுகிற ஒரு கனமாக இருக்கிறது, எனக்கு நீங்கள் தருகிற மரியாதையா இருக்கிறது. என் வசனத்தை கேட்கணும், அதன் மூலமாக என்னை அனுப்பினவரை விசுவாசிக்க வேண்டும். இயேசுவே வழி என்று நாம் ஏன் சொல்லுகிறோம்? மோசே நமக்கு வழி அல்ல, ஆபிரகாம் நமக்கு வழி அல்ல. இயேசு கிறிஸ்துவே முழுமையாய் பிதாவை நமக்கு வெளிப்படுத்தியவர். மோசேயும் ஆபிரகாமும் அல்ல, தாவீது அல்ல. இவர்கள் எல்லாம் தங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்கு உண்மையாய் இருந்தார்கள். அவர்கள் நமக்கு முன்மாதிரியா இருக்கிறார்கள், நமக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளா இருக்கிறாங்க. மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான், அவ்வளவுதான். அந்த மோசே எனக்கு முன்மாதிரியா இருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் அந்த வீட்டை பார்க்கிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு முன்மாதிரியாக அல்ல. He is not just an example, he is the way. அவர் நான் என்ன செய்யறேனோ அதன் மாதிரி நீங்க செஞ்சுக்கிட்டா நல்லதுப்பா. இல்ல, அது மட்டுமல்ல, நானே தான் வழியா இருக்கிறேன். I am the only way. உங்களுக்கு வேற எந்த பாதையும் கிடையாது. இந்த இயேசு கிறிஸ்து தான் ரொம்ப முக்கியமான ஒன்று என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எனக்கு அன்பானவர்களே, பிதாவை ஆராதிக்க, பிதாவை துதிக்க, பிதாவை உயர்த்த அவர் எப்பொழுதுமே என்ன பார்க்கிறார்னா, நீங்க பிதா நல்லவர், வல்லவர், போதுமானவர், அதிசயமானவர் என்று சொல்லுகிறதுனாலே பிதா உயர்ந்து விடுவதில்லை. அன்றைக்கு ஜெப ஆலயத்திலே அவர்கள் பிதாவை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் பிதா வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். கிறிஸ்துவை அறியாமல் பிதாவை உயர்த்தி கொண்டிருந்தார்கள். அர்த்தம் என்ன? கிறிஸ்துவின் வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் பிதாவை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். என் வசனத்தை கேட்டு, அதை என் வசனத்தை விசுவாசித்து, என் வசனத்திற்கு கீழ்ப்படிந்து என்னை அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களான்னு கேட்கிறார். உங்க வசனத்தை கேட்கறதுக்கு என்ன இருக்கு? நீங்க ஒரு சாதாரண தீர்க்கதரிசின்னா கர்த்தர் சொல்றாரு, நீங்க சொன்னா நாங்க கேட்போம். அவர் ஒரு சாதாரண தீர்க்கதரிசி, சில மார்க்கங்கள் அப்படி சொல்லுகின்றன. இயேசு கிறிஸ்துவை ஒரு சாதாரண தீர்க்கதரிசியாக யெகோவா சாட்சிகள் நம்புகிறார்கள், இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். பத்தோடு பதினொன்னாக அவர் தேவனுடைய வார்த்தை எடுத்து சொல்லுகிற ஒரு கருவியாய் பார்க்கிறார்கள், அவ்வளவுதான். தீர்க்கதரிசிகள் எல்லாம் ஒரு கருவிகள், தேவனுடைய வாய், அவ்வளவுதான். ஆனா இயேசு கிறிஸ்து இங்கு தன்னை தேவனுடைய வாயாய் வெளிப்படுத்தவில்லை. அவர் மறைமுகமாக தன்னை தேவனாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். எப்படி? நீங்கள் ஏன் என் வசனத்தை கேட்டு பிதாவை விசுவாசிக்கணும் தெரியுமா? அடுத்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் பாருங்க, விடையை சொல்லுகிறார் அவர். என்ன அது? இருபத்தி ஐந்தாவது வசனம்.
மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் பிதாவானவர் தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கிறது போல குமாரனும் தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். அவர் மனுஷகுமாரனாய் இருக்கிறபடியால் நியாய தீர்ப்பு செய்யும்படிக்கு அதிகாரத்தையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார். இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். ஏனென்றால் பிரேத குழிகளில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும்.
ரெண்டு வகையான சத்தத்தை கேட்க போகிறார்கள் மனிதர்கள். ரெண்டு சத்தத்தை கேட்க போறாங்க. என்ன பிரதர் ரெண்டு சத்தமா? ஆமா, பாருங்க எங்க போட்டிருக்கு. இருபத்தி அஞ்சாவது வசனத்துல, மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அது எப்ப வந்திருக்கு? இப்பொழுதே வந்திருக்கிறது. இது யாரை குறித்து பேசுறாரு தெரியுங்களா? தேவனை அறியாதவர்கள், ஜென்ம சுபாவத்திலே பாவத்திலே பிறக்கிறவர்கள், ஒட்டுமொத்தமா சொல்லப்போனா இந்த உலகத்துல தேவன் அற்றவர்களா இருக்கிற எல்லாருமே மரித்தோர்கள். மரித்தோர்கள் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் அது இப்ப வந்திருக்கு. அப்படின்னா நான் இப்ப இருக்கிறேன், அந்த சத்தத்தை நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அங்க வசனம் சொல்லுகிறது, அதை கேட்கிறவர்கள் என்ன செய்வார்கள்? எஸ், பிழைப்பார்கள். ஆனா திரும்ப நான் பேச போறேன், அது என்ன சத்தம் பாருங்க. இருபத்தி எட்டாவது வசனம், பிரேத குழிகளில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் ஒரு காலம் வரப்போகிறது. இது எப்பொழுது? ஆண்டவருடைய வருகையில், இரண்டாம் வருகையில். முதல் வருகையில மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாம் வருகையில என்ன போட்டிருக்கு? கல்லறையில், பிரேத குழியில செத்து போய் உள்ள இருக்கிறவங்க தேவ சத்தத்தை கேட்கும் காலம் வரும். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? அவரே வித்தியாசத்தை சொல்லுகிறார். முதல்ல நான் பேசும்போது நீங்க எல்லாம் எப்படி இருக்கிறீங்கன்னா மரித்து தான் போயிருக்கிறீர்கள், அதாவது ஆவியிலே மரித்து போயிருக்கிறீங்க. அப்ப நீங்க நான் பேசுற சத்தத்தை கேட்டா நீங்க என்ன செய்வீங்க? பிழைப்பீர்கள். ஆனால் நான் போயிட்டு திரும்பி வருவேன். கண்டிப்பா திரும்பி வரும்போது நீங்க யாரும் உயிரோட இருக்க மாட்டீங்க. நீங்க எல்லாம் எங்க இருப்பீங்க? கல்லறையில இருப்பீங்க. அப்ப நான் பேசுவதும் உங்களுக்கு கேட்கும். பிரேத குழிகளில், கல்லறைகளில் இருக்கிற எல்லாரும் மனுஷகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் ஒரு காலம் வரும் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையில. அப்ப சத்தத்தை கேட்டு எந்திரிக்கும் போது அங்கே என்ன நடக்கும்?
அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினையை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள்.
நல்லா கவனிங்க, இதுதான் கிறிஸ்தவத்தின் அடிப்படை. நீங்கள் மரித்திருக்கும் போது கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு பிழைத்துக் கொள்ளுங்கள். கல்லறைக்கு போனதுக்கு அப்புறம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு பிழைக்க முடியாது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு எங்க வேணா போகலாம். ஆஹ் ஆக்கினை அடைய வேண்டுமானாலும் போகலாம். ஒருவேளை நீங்கள் ஆவியிலே மரித்திருக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு பிழைத்து விட்டீர்கள். ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எப்பயும் போல மற்றவர்கள் மாதிரி நாமளும் கல்லறைக்கு போவோம். தேவகுமாரன் இரண்டாம் வருகையிலே வரும் பொழுது அவர் பேசுகிறார், எழுந்திருங்கள் என்று சொன்ன உடனே எல்லாரும் எந்திரிக்கிறாங்க. ஏற்கனவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தத்தை கேட்டிருந்தால் நன்மையான ஒரு இடத்துக்கு போறீங்க. சிலர் தீமையான ஒரு இடத்துக்கு போறாங்க. என்ன பிரதர், இந்த தீமை நரகம் இதெல்லாம் அந்நிய மார்க்கத்துல இருக்கு? இல்ல, இங்கிருந்து தான் அந்நிய மார்க்கத்துக்கு போச்சு. ஒரு விஷயம் அந்நிய மார்க்கத்துல இருக்கு என்பதற்காக வேதாகமம் பொய் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. கிறிஸ்டியானிட்டியினுடைய அடிப்படையே நித்திய அழிவு, நித்திய ஜீவன். கேட்டுக்கு போகிற வாசல் இடுக்கமான வாசல். இந்த ரெண்டு வழிதான். இது இல்லைன்னா கிறிஸ்டியானிட்டி இல்லை. ஆண்டவரால் நரகம் என்கிற ஒன்றை படைக்க முடியாது. அதாவது நித்திய அழிவு, அப்படிப்பட்ட ஒரு இடத்தை அவரால் படைக்க முடியாது. அவர் அன்புள்ள தேவன் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா சிலுவை அவசியம் இல்லை, சிலுவை தேவையில்லை, ஆக்கினை தீர்ப்பு அவசியம் இல்லை, இது எதுவுமே அவசியம் இல்லை. நாம் கேட்கலாம், நித்திய நித்தியமாய் அவர் எப்படி வாதிப்பார்? நமக்கு தெரியாது, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மாத்திரம் தெரியும், அது வந்து மாற்றப்படவே முடியாது. அப்படி இல்லைன்னா தேவனை நாம மதிக்க மாட்டோம், தேவனுக்கு நம்ம கீழ்ப்படிய மாட்டோம். தேவன் வந்து இப்ப நம்ம கிட்ட சொல்றாரு நித்திய ஆக்கினை இருக்கு, நாளைக்கு செத்ததுக்கு அப்புறம் சும்மா சொன்னேன்ப்பா, அவங்களெல்லாம் பயமுறுத்துறதுக்கு சொன்னேன் தெரியுமா, என்னால எப்படிப்பா நித்திய ஆக்கினைக்குள்ள இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாருன்னு வைங்க. அடுத்து இந்த தேவன் எதையுமே சொல்லுவதற்கான தகுதியை இழந்து விடுவார். அவர் மனம் மாறாத தேவன், அவர் மாற்றி பேசாதவர், ஒன்றை சொல்லிட்டு திருத்துகிறவர் அல்ல. இப்படிப்பட்ட தேவனைத்தான் நாம் கொண்டு இருக்கிறோம். ஏன்னா அவர் அதிகாரம் படைத்தவராக இருக்கிறார். He is our judge. அவர் நமக்கு நியாயாதிபதியா இருக்கிறார், நீதிபதியா இருக்கிறார். சும்மா அப்படியே பேருக்குன்னு சொல்லல. வேதாகமம் முழுவதும் நித்திய அழிவை குறித்து பேசுகிறது. அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் நியாயந்தீர்க்க போறார். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை நாம் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம் தெரியுங்களா? செக்க செவேன்னு அழகான அப்படியே கோபமே படாத ஒரு நபரை போல படத்திலே உருவாக்கி வைத்து அப்படியே அழகு பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய கையில ஆட்டுக்குட்டிகளுக்கு கிளைகளை பறித்து போடக்கூடிய ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு அப்படியே ஆட்டுக்குட்டியை தூக்கி வச்சிருக்கிற மாதிரி அப்படியே அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு நபராய் காண்பிக்கிறோம். அவர் அப்படி அவரை வெளிப்படுத்தவில்லை.
நியாய தீர்ப்பு கொடுக்கும் அதிகாரம் முழுவதையும் பிதா என்னிடத்திலே ஒப்பு கொடுத்திருக்கிறார். அவர் செய்யவில்லை, நானே செய்ய போறேங்கிறார். பிதாவை நீங்கள் நியாயாதிபதி என்று பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்த்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்துவை மிக சாதாரணமா எடை போட்டு வைத்திருக்கிறோம். ஈஸியா நம்ம ஏசப்பா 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 என்று நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நான் கொடுக்காவிட்டால் அவர் நீதிபதியாக இருந்து என்னை நியாயம் தீர்க்கக்கூடியவர் என்பதை நீங்கள் மறந்து விடாதீங்க. பிரேத குழிகளில் இருக்கிறவர்கள் என் சத்தத்தை அவங்க கேட்பாங்க, நித்திய ஆக்கினை அடையும்படி புறப்பட்டு போவாங்க. எப்படி உங்களால எங்களை அனுப்ப முடியுது? ஏன்னா பிதா எப்படிப்பட்டவரோ நானும் அப்படிப்பட்டவன். நம்ம இயேசு கிறிஸ்துவ வேற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். பிதா என்றால் அவர் கோபக்காரர், இயேசு கிறிஸ்து என்றால் ரொம்ப அமைதியானவர் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இல்லை, நம்மளுடைய அறியாமைகள் மாற்றப்பட வேண்டும். கிறிஸ்து தன்னை எப்படி வெளிப்படுத்துகிறார்னு பார்க்கணும். அந்த இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஒரு அப்பாவியை போல, ஒரு இன்னசென்ட்டா, எதுவுமே தெரியாதது போல அவர்கள் மிக மோசமாய் நடத்தும் போது அமைதியாய் போனாரே, இதையெல்லாம் பார்த்து விட்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்த தவறான அபிப்பிராயத்தை நீங்கள் நானும் உருவாக்கி விடக்கூடாது. நீங்கள் நானும் ரட்சிக்கப்பட சிலுவையில் அந்த காரியத்தை செய்தார். அந்த சிலுவையை உதாசீனப்படுத்துகிறவர்களுக்கு அவர் கொடுக்கிற ஆக்கினை தீர்ப்பு சாதாரணமா இருக்காது. அதனால தேவனை ஆராதிக்க வந்திருக்கிற நீங்கள், எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து அவரை கனப்படுத்துவீர்கள் என்று சொன்னால் அவரை அனுப்பின பிதாவை கனப்படுத்துகிறீர்கள். கிறிஸ்துவின் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் என்று சொன்னால் அவரை அனுப்பின பிதாவை நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட மரியாதையை காண்பிக்கிறீர்களோ அது பிதாவுக்கு காண்பிக்கிற மரியாதையா இருக்கிறது. கிறிஸ்துவின் வார்த்தையை நீங்கள் எங்கெல்லாம் விட்டு விடுகிறீர்களோ அங்கெல்லாம் பிதாவை நீங்கள் அவமானப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறீர்கள். கிறிஸ்து மூலமாக நாம் பிதாவை ஆராதிக்கிறோம் என்று சொன்னால் இப்படித்தான் நாம் ஆராதிக்கிறோம். அதனால கிறிஸ்துவின் வார்த்தைகள் நம்மில் பரிபூரணமாய் வாசமாய் இருப்பதாக.